தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ரொம்ப நாள் கழித்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்பயும் போல் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம், தேங்காய் எல்லாம் இல்லாமல். அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் வதக்க எடுத்து வச்சுருக்கேன் வதக்கறக்காகன்னு. இப்போ ஒரு மண் சட்டி வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக அன்னாசி பூ வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு வந்து நம்ம சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, பூரி, அப்புறம் ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் என்னோடய மெத்தடில். இதுக்கு வந்து நிறைய சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு அளவாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து தாராளமாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம இது கூட சேர்க்கும் போது குழந்தைங்க வந்து அதை தனியாக தூக்கி போடாமல் அது கூட சேர்ந்து சாப்பிட்ருவாங்க. இப்போல்லாம் நிறைய பேருக்கு நரைமுடி இள வயசுலேயே வந்துடுது. ஸோ அதுக்கு காரணம் வந்து நம்மளுக்கு அயன் சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான். டெய்லி வந்து கருவேப்பிலை ஜூஸ் குடித்தோம்னாலே போதும், நம்மளுக்கு ஹேர் க்ரோத் ஆகட்டும், நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். குருமிளகு வந்து கொஞ்சம் ஏன் இந்த டைமில் சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசத்த மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் சீரகமும் குருமிளகும் இப்போ சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்தாச்சு. அது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சளும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 70% அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 5 தக்காளி வந்து நல்லா பழுத்ததாக வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நான் பொடியாக நறுக்கி வச்சது எதுக்கு அப்படின்னா மிக்சியில் தான் போட போகிறோம் இல்லைங்கள, ஆனால் நல்லா வந்து பேஸ்ட்டாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருவோம். அதுக்காக தான் கொஞ்சம் ஈஸியாக அரைப்படும் அப்படிங்கிறதுக்காக நான் சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வந்து நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிடணும். தக்காளி வதங்குறதுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு தட்டு வச்சு நம்ம இதை மூடி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும்.
இப்போது தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூடவே நம்ம தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப அதிகமாக எதுவுமே சேர்க்க போகிறதில்ல.
ஆகும்.
இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது மட்டுமே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது நம்ம கொஞ்சமாக சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இது லைட்டாக வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு மட்டும் கலக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மண் சட்டி அப்படிங்கிறனால அந்த சூட்லேயே வந்து அந்த மல்லிப்பொடியும் மிளகா பொடியும் வந்து நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இது நல்லா ஆறுற வரைக்கும் வச்சிடலாம். அதுக்குள்ளே காளானை வந்துட்டு நம்ம தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற போட்டால் தான் அந்த மண்ணெல்லாம் எடுக்கும். அதனால கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து அது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா கழுவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா ஆறிடுச்சு, வதக்கி வச்சுருக்க பொருளெல்லாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கடாய் வச்சு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து இது நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்தாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா பிரியாணி இலை வந்து ஒன்றை வந்து 2ஆக வெட்டி நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் வந்து இது கூட சேர்ந்து சும்மா ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். சேர்த்த உடனேமே பாருங்கள் அதுலேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு. நம்ம அதிகமாக வந்து கிரேவியில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம எப்படி அதை அதாவது சப்பாத்திக்கா பூரிக்கா இல்லை சாப்பாடுக்கான்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான தண்ணியோட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளி கலவையை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவியோட அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால இவ்வளோ தண்ணி விட்டுமே வந்து நம்மளுக்கு இன்னும் திக்காக தான் இருக்குது. இதுலேயே வந்துட்டு நம்ம மிக்சி கழுவி வந்து தண்ணியை இதில் கூட சேர்த்திக்கலாம். அப்போ வந்து இதுக்கும் மஷ்ரூம் வெந்து வரும்போது அதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம உப்பு கல்லுப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இது வந்து மசாலா எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நல்லா தக தகன்னு கொதிச்சு வந்துருச்சு.
இது மேலே நம்ம வந்து பச்சையாக வந்து மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு டிஷ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த டிஷ் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வில்லேஜ் பாட்டி சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி ஒரு சூப்பரான சமையலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Bye friends, thanks for வாட்சிங்.